கிருஷ்ணரின் மீது அசைக்க முடியாத அன்பினால் மோட்சத்தை அடைந்தவர் யார் யார் என்பதை இதிகாச புராணங்களிலிருந்து அறிந்து கொள்வோம். ரிஷி துர்வாசர் கோபத்திற்கு பெயர் பெற்றவர் என்றாலும் துர்வாசர் கிருஷ்ணரின் சிறந்த பக்தராகவும் இருந்தார். அம்பரிஷா போன்ற பக்தர்களுக்கு அவர் அளித்த ஆசீர்வாதங்கள் கிருஷ்ணருடனான அவரது பக்தியையும் தொடர்பையும் பிரதிபலிக்கின்றன. இது அவரது சொந்த விடுதலைக்கு வழிவகுக்கும். சாந்திபனி முனி கிருஷ்ணரின் குரு, அவரது குழந்தை பருவத்தில் அவருக்கு கற்பித்தவர். கிருஷ்ணருடனான அவரது தொடர்பும் இறைவனுக்கு கல்வி கற்பிக்கும் சேவையும் அவருக்கு ஆன்மீக உயர்வை பெற்றுத் தந்தது. ஷபரி ராமரின் பக்தர், அவருக்கு சேவை செய்வதற்காக தனது வாழ்நாள் முழுவதும் காத்திருந்தார். ராமன் வனவாசத்தின் போது அவளைச் சந்தித்தபோது அவளது பக்தி அவளது விடுதலைக்கு வழிவகுத்தது. பக்த கண்ணப்பா ஒரு வேட்டையாடுபவர் மற்றும் சிவபக்தர். ஆனால் சிவனும் விஷ்ணுவும் ஒரே உயர்ந்த உயிரினத்தின் அம்சங்களாக கருதப்படுவதால் அவரது தீவிர பக்தியும் தியாகமும் அவருக்கு மோட்சத்தை அளித்தன. புண்டரிகா கிருஷ்ணரின் சிறந்த பக்தர். பக்தி செய்யும் போது பெற்றோரை பராமரிப்பதில் அவர் கொண்டிருந்த அர்ப்பணிப்பு கிருஷ்ணரின் தரிசனத்திற்கும் விடுதலைக்கும் வழிவகுத்தது. விஸ்வாமித்ரா ஒரு முனிவர், நீண்ட ஆன்மீகப் பயணத்திற்குப் பிறகு பிரம்மர்ஷியாகி விஷ்ணு கிருஷ்ணனிடம் உள்ள தீவிர பக்தியின் மூலம் மோட்சத்தை அடைந்தார். சைதன்ய மகாபிரபு பதினைந்தாம் நூற்றாண்டின் துறவி கிருஷ்ணரின் அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் கிருஷ்ணரின் பெயரை ஹரிநாம சங்கீர்த்தனம் சபையாக பாடும் நடைமுறையை பரப்பினார் மற்றும் கிருஷ்ணருடன் ஐக்கியத்தை அடைந்ததாக நம்பப்படுகிறது. ஜெயதேவா கீத கோவிந்தத்தை இயற்றிய கவிஞரும் பக்தரும் ராதையுடன் கிருஷ்ணரின் பொழுதுபோக்குகளைப் புகழ்ந்து அவரது பக்தி மற்றும் தெய்வீக அன்பின் கவிதை வெளிப்பாடு மூலம் மோட்சத்தை அடைந்தார். யசோதா கிருஷ்ணரின் வளர்ப்புத் தாய், அவரது குழந்தைப் பருவத்தில் அவர் மீது நிபந்தனையற்ற அன்பைக் காட்டினார். அவளுடைய தாய் பக்தியும் பாசமும் அவளை விடுதலைக்கு இட்டுச் சென்றதாக கொண்டாடப்படுகிறது. நந்த மகாராஜா கிருஷ்ணரின் வளர்ப்புத் தந்தை, கிருஷ்ணரின் மீது ஆழ்ந்த அன்பும் அக்கறையும் அவரது பக்தி குணமும் சேர்ந்து அவருக்கு ஆன்மீக விடுதலையை பெற்றுத் தந்தது. ஜனக மன்னன் சீதையின் தந்தை ராம பக்தராக அறியப்பட்டாலும் விஷ்ணு கிருஷ்ணன் மீதான அவரது பக்தியும் அவரை உணர்ந்த ஆத்மாவாக மோட்சத்தை அடைய வழிவகுத்தது. மாதவேந்திர புரி கௌடிய வைஷ்ணவ பாரம்பரியத்தில் ஒரு துறவி. அவர் கிருஷ்ணரிடம் தீவிர பக்திக்காக அறியப்பட்டவர் மற்றும் பக்தியின் பாதையை பின்பற்ற பலரைத் தூண்டினார். இறுதியில் விடுதலையை அடைந்தார். பில்வமங்கள தாகுரா உலகப் பற்றுகளைத் துறந்து கிருஷ்ணரைப் பற்றி பக்தி கவிதைகள் இயற்றிய கிருஷ்ணரின் சிறந்த பக்தர். இறுதியில் தனது தூய அன்பின் மூலம் மோட்சத்தை அடைந்தார். சூர்தாஸ் ஒரு பார்வையற்ற கவிஞர் மற்றும் கிருஷ்ண பக்தர். கிருஷ்ணரின் குழந்தைப் பருவம் மற்றும் தெய்வீக பொழுதுகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணர்ச்சி மற்றும் பக்தி பாடல்களுக்கு பெயர் பெற்றவர். அவரது பக்தி மூலம் மோட்சத்தை அடைகிறார்.
சனகா, சனந்தனா, சனக்குமார மற்றும் சனாதன நான்கு குமாரர்கள். இந்த நித்திய முனிவர்கள் விஷ்ணு கிருஷ்ணரின் பக்திக்காக அறியப்பட்டவர்கள் மற்றும் தெய்வீக அறிவு மற்றும் மோட்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மன்னன் ரந்திதேவா தாராள மனப்பான்மை மற்றும் கிருஷ்ணரிடம் அசைக்க முடியாத பக்தி கொண்ட அரசன். அவரது தன்னலமற்ற சேவை மற்றும் இறைவனிடம் சரணடைந்தது அவரது ஆன்மீக விடுதலைக்கு வழிவகுத்தது. பாண்டவர்கள் யுதிஷ்டிரர், பீமன், நகுலன் மற்றும் சகாதேவன், அர்ஜுனன் போன்றோர் அனைவரும் கிருஷ்ணரின் சிறந்த பக்தர்கள். அவர்களின் நெருங்கிய உறவும் கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் மீதான நம்பிக்கையும் இறுதியில் அவர்களை மோட்சத்திற்கு இட்டுச் சென்றது. வியாசர் மகாபாரதத்தின் ஆசிரியர் மற்றும் வேதங்களை தொகுத்தவர். வியாசர் கிருஷ்ணரின் பக்தர் மற்றும் தெய்வீக தரிசனம் மற்றும் ஆன்மீக விடுதலையுடன் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ரிஷி தாதிச்சி அசுரர்களை வெல்ல ஆயுதம் ஒன்றை உருவாக்க தனது எலும்புகளை அர்ப்பணித்து தெய்வங்களுக்காக தனது உயிரை தியாகம் செய்த முனிவர். கிருஷ்ணரின் ஆசீர்வாதம் அவரது இறுதி தியாகத்திற்கு மோட்சத்தை வழங்கியது. வசிஷ்ட முனிவர் சப்தரிஷிகளில் ஒருவராக அறியப்பட்டவர். வசிஷ்டர் விஷ்ணு கிருஷ்ணரின் பக்தராக இருந்தார். மேலும் அவரது ஆன்மீக ஞானமும் பக்தியும் அவருக்கு மோட்சத்தை அடைய உதவியது. காந்தாரி ஹஸ்தினாபுராவின் ராணி. அவரது மகன்கள் கிருஷ்ணரை எதிர்த்தாலும் அவர் நீதியின் மீதான நம்பிக்கை மற்றும் கிருஷ்ணரின் பக்திக்காக அறியப்பட்டார். இது இறுதியில் அவளுக்கு மோட்சத்தை வழங்கியது. அகஸ்திய முனிவர் கிருஷ்ணருடன் ஆழ்ந்த தொடர்பைக் கொண்டிருந்த ஒரு மரியாதைக்குரிய முனிவர் மற்றும் அவரது ஞானம் மற்றும் பக்தி மூலம் ஆன்மீக விடுதலையை அடைந்தார். நம்மாழ்வார் கிருஷ்ணரை புகழ்ந்து பாடல்களை இயற்றிய தமிழ்க் கவிஞர் துறவி. அவரது ஆழ்ந்த பக்தியும் கிருஷ்ணரிடம் சரணடைந்ததும் அவரை ஆன்மீக விடுதலைக்கு இட்டுச் சென்றது. பெரியாழ்வார் மற்றொரு தமிழ் கவிஞர் துறவி மற்றும் கிருஷ்ணரின் பக்தர். அவர் கிருஷ்ணரின் குழந்தைப் பருவத்தின் பாடல்களைப் பாடி தனது பக்தி சேவையின் மூலம் மோட்சத்தை அடைந்தார். முடிவில்லா இப்பட்டியலில் நாமும் பயணிக்க கடவுளின் அருளும் மோட்சமும் காத்திருக்கின்றன. என்ன அன்பர்களே, தாங்கள் நினைத்த பெயர்கள் இப்பட்டியலில் இல்லையெனில் அடுத்த பதிவில் தொடரலாமே.